வணக்கம். இன்று மார்ச் மாதத்தின் 18ஆம் தேதி, இந்த நாள் செவ்வாய்க்கிழமை. முக்கியமான பல செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். ஆரம்பத்திலேயே எனக்கு கொஞ்சம் உடல்நலக்குறைவு, இதன் காரணமாக சில இடங்களில் கொஞ்சம் தட்டு தடுமாறி குரல் வந்தால் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆரம்பத்திலேயே சொல்லிவிடுகிறேன். காரணம், சில முக்கியமான செய்திகள் உங்களோடு பகிரப்பட வேண்டும் என்று யோசித்தேன். தேர்தல் காலம், அதுபோல இந்த அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்கள் ஒரு பக்கம் பரவலாக சொல்லப்பட்டு வருகின்றது. இந்த அரசாங்கமும் முன்னைய அரசாங்கங்கள் போல ஒன்றுக்குள் ஒன்று அந்த ஒரே கூட்டத்தை வைத்துக் கொண்டு ஒன்றுக்குள் ஒன்றாகத்தான் இவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லி விமர்சனங்கள் ஒரு பக்கம் எழுந்திருக்க நேரத்தில் DeshabanduTennakoon மற்றும் செவ்வந்தி இந்த இரண்டு பேரும் கைது செய்யப்படுவது பற்றி அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த நாளில் ஊடக சந்திப்பில் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதுவேளையில் Batalanda விவகாரம் ரணில் விக்ரமசிங்கவை மாட்டிவிட அவர் மீதான விடயமாக பாயும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டாலும் அது பூமராங் போல இப்பொழுது அரசாங்கத்தின் மீது பாய்ந்திருப்பதாக தெரிகிறது. இதை அரசாங்கமே எதிர்பார்க்கவில்லை. எனவே இப்போது வரப்போகிற உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த Batalanda விவகாரம் மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வி பலராலும் அவதானிக்கப்பட்டு வருகின்ற ஒரு விடயம். அதை பற்றி பார்க்கலாம். இந்த அரசாங்கம் பதவியேற்ற காலத்திலிருந்து இன்னும் 6 மாதங்கள் கடக்கவில்லை, எனவே கொஞ்சம் பொறுத்திருப்போம், இன்னும் 3 மாதங்கள் கடக்கவில்லை, கொஞ்சம் பொறுத்திருப்போம் என்று பல பேர் சொல்வதை அவதானிக்கிறோம். இந்த அரசாங்கம் பொதுவாக தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம், Anura Kumara திசாநாயக்க ஜனாதிபதியின் அரசாங்கம் இதுவரை காலமும் எடுத்திருக்கின்ற நல்ல நடவடிக்கைகள் என்ன, அவர்கள் எடுப்பதாக சொல்லி இதுவரைக்கும் கை வைக்காத நடவடிக்கைகள் என்ன, அதுபோல இவர்கள் மீதான விமர்சனங்கள் வருவதற்கான காரணம் என்ன, இந்த கேள்விகளை உங்கள் மத்தியிலே எழுப்பி பார்த்துக் கொள்ளுங்கள். இது Anura Kumara திசாநாயக்கவின் அலை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் இருக்குமா இல்லையா என்ற கேள்விகளை கொண்டு வந்திருக்கிறது. நாங்கள் முதலில் உள்ளூராட்சி சபை தேர்தல் என்றால் என்ன, அது எவ்வாறு சர்வதேச மட்டத்திலே அவதானிக்கப்படுகின்ற அளவுக்காக இலங்கையின் இப்போதைய அரசாங்கம் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள், தேசிய மட்டத்தில் இவர்கள் எடுத்து வருகின்ற திட்டங்கள் ஆகியவற்றோடு சம்பந்தப்பட்டதாக இருக்குமா, இந்த கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கின்ற கேள்வி. எனவே அதை பற்றி பார்க்க போகிறோம். அதேவேளையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரையில் அரசாங்கம் ஆளும் தரப்பு இப்பொழுது தங்களுடைய ஆதரவை அளவுகோலாக பார்க்கின்ற ஒரு விடயமாக எடுத்துக்கொள்ள போகிறோம். அது சரியானதா? இந்த கேள்வியும் ஒரு முக்கியமானது. எனவே அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போது இன்றைய நாளில் உண்மையில் செய்திகளை பார்த்தால் கதாநாயகனாக இருப்பவர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அமைச்சரவை பேச்சாளர். அவர் வந்து பல கேள்விகளுக்கு பலவிதமாக பதிலளிக்க வேண்டியிருந்தது. உண்மையில் சிக்கலில் மாட்டக்கூடிய கேள்விகளுக்கு பக்குவமாக அவர் பதிலளித்திருக்கின்றார். ஆனால் ஒரு விடயத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த Batalanda விவகாரம் பற்றி ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க இதுவரைக்கும் எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தவில்லை. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா? அதை பற்றியும் பார்ப்போம் செய்திகள். இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் தான் வகித்து வந்த பதவியிலிருந்து, அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகி இருக்கின்றார். இதற்கான காரணம் என்ன? இதை இப்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஏற்றுக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல் இப்பொழுது விண்ணப்பங்கள் பதியப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவரது விலகலானது ஏதாவது சிக்கல் சர்ச்சையை உள்ளே உருவாக்கி இருக்கிறதா என்ற கேள்வி முக்கியமானது.
அதே போல முன்னாள் ஜனாதிபதி Gotabaya ராஜபக்சவுக்கு ஒரு குட்டு போட்டிருக்கிறது உயர்நீதிமன்றம். அது என்ன விடயத்திலே அதை பற்றி பார்க்கலாம். அதுபோல இலங்கையின் கிரிக்கெட் வீரர்கள், குறிப்பாக ஒரு நாள் சர்வதேச போட்டிகளின் அணியின் தலைவர், டெஸ்ட் அணியின் தலைவர், இந்த இரண்டு பேரும் நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு, நீதி பேராணை மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இது எதை பற்றியது, அதை பற்றியும் சுருக்கமான விளக்கம் ஒன்றை கொண்டு வருகிறேன். விவரங்களை பார்க்கலாம். இதே வேளையில் இப்போதைக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரையில் ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய இந்த கட்சிகள் அதுபோல சுயேட்சை குழுக்கள் தங்களது பதிவுகளை இப்பொழுது மேற்கொண்டு வருவதாக தெரிகிறது. இதுவரைக்கும், அதாவது 17ஆம் தேதி, இன்றைய நாளில் நேற்று 17ஆம் தேதி வரை 6 அரசியல் கட்சிகளும் 11 சுயேட்சை குழுக்களும் தங்களுடைய விண்ணப்பங்களை இப்பொழுது சமர்ப்பித்திருக்கின்றன. பல்வேறு இடங்களிலும் சேர்ந்தும் பிரிந்தும் தங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருப்பதாக தெரிகிறது. தேர்தல் ஆணைக்குழு இது பற்றிய விடயங்களை இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கிறது. இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல் என்றால் என்ன என்று பார்த்துவிட்டு இன்றைய விடயங்களுக்கு போகலாம். உள்ளூராட்சி சபை தேர்தல் எங்களது உள்ளூர் பிரதேசங்கள், அதாவது பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை ஆகியவற்றை யார் ஆள்வது, உள்ளூர் பிரச்சனைகளை எவ்வாறு கையாள்வது என்பதற்காக தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகளை தெரிவு செய்யப்படுகின்ற அலகு. என நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோற்று போனவர்கள் சில பேரும் இதிலே போட்டியிடுவார்கள். ஆனால் இது உண்மையில் ஒரு தேசிய கட்சியின் அளவுகோலை பார்ப்பதாக அல்லாமல் அந்த உள்ளூர் பிரபலங்கள் இல்லாவிட்டால் உள்ளூரில் அறியப்பட்ட தேவைக்குரியவர்கள் ஆகியோரை அடையாளப்படுத்துகின்ற தேர்தலாக தான் இது அமையும். குறிப்பாக 5000 வாக்குகள் தொடக்கம் 10,000 வாக்குகள் வரை அந்த வாக்குகளோடு தெரிவு செய்யப்படக்கூடிய பிரதிநிதிகள் அந்த உள்ளூராட்சி சபை மூலமாக தெரிவு செய்யப்படுவார்கள். இது கலப்பு தேர்தல் முறை. அதாவது 60% இந்த விகிதாச்சார அடிப்படையிலும் 40% நேரடியாக இந்த வார்டு அடிப்படையில், தொகுதி அடிப்படையிலும் தெரிவு செய்யப்படுவார்கள். இது கடந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒன்று. எனவே இம்முறை தெரிவு செய்யப்படக்கூடிய பிரதிநிதிகளை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தியின் இந்த Anura Kumara திசாநாயக்க அலை இதிலே பிரதிபலிக்குமா என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கின்ற கேள்வி. ஓரளவுக்கு சில இடங்களில் அது பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் இப்போதைக்கு அரசாங்கத்தை பொறுத்தவரையில் நல்ல பெயர் எடுத்து செயற்படக்கூடிய ஒரே ஒருவராக ஜனாதிபதி மட்டும்தான் இருக்கின்றார். ஜனாதிபதி தேவையற்ற சர்ச்சைக்குரிய விடயங்களை பற்றி கருத்து தெரிவிப்பதில்லை. அதுபோல நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் எழுந்து நின்று கையிலே பெரிய கோப்புகளோடு வந்து குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றார்கள் ஆளுந்தரப்பு அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், அதுபோல ஆளுந்தரப்பு அரசியல்வாதிகள், பிரதி அமைச்சர்களும் கூட. ஆனால் அதற்கு பிறகு அந்த குற்றச்சாட்டை உடனடியாக எழுந்து மற்றவர்கள் மறுக்கும் போது உடனடியாக அதை விட்டுவிட்டு அடுத்த குற்றச்சாட்டுக்கு செல்கின்றார்கள். இதுவரைக்கும் உறுதியான நடவடிக்கை ஒன்றை இந்த அரசாங்கம் எடுத்ததில்லை என்று சொல்லி மக்கள் நேரடியாக தங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்கின்றார்கள். இது நான் மட்டும் தெரிவிக்கின்ற கருத்து கிடையாது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த மக்கள் இப்பொழுது தெரிவிக்கின்ற முக்கியமான விடயமாக இருக்கிறது. கவனித்து பாருங்கள், ஒவ்வொரு முறையும் இந்த அரசாங்கம் பல்வேறு விடயங்களை செய்வதாக குறிப்பிட்டு வந்தது. உகண்டாவிலிருந்து தாங்கள் பணத்தை மீட்டு வருவதாக குறிப்பிட்டார்கள். இதுவரைக்கும் அதை பற்றி பேச்செதுவும் கிடையாது. குறிப்பாக உகண்டாவிலிருந்து பணத்தை எடுத்து வருவதாக சொன்ன அந்த பெண், அவரை உகண்டா குமரி என்று சொல்லி அழைக்கின்றார்கள். அவர் அதுக்கு பிறகு சொல்லிவிட்டார், தான் பொய் சொன்னேன், உகண்டாவிலிருந்து பணம் எடுத்துக்கொண்டு வருவதற்காக இல்லை, தாங்கள் சகோதரி Anura Kumara திசாநாயக்கவை பதவிக்கு கொண்டு வருவதற்காக தான் அந்த முடிவை எடுத்தேன், இல்லாவிட்டால் அந்த விடயத்தை சொன்னேன் என்று சொல்லி அதுக்கு பிறகு சொல்லிவிட்டார். இது முதலாவதாக இந்த அரசாங்கத்தின் மீது பூசப்பட்ட முதல் கரியாக அமைந்திருந்தது.
அதே போல கடந்த காலங்களில் இடம்பெற்ற இந்த பாஸ்போர்ட் விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் குறித்து இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. விசா மோசடி மற்றும் இதர பண மோசடிகள் குறித்து தனித்தனியாக குறிப்பிட்டு காட்டப்பட்டவர்கள் பற்றி இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பல்வேறு பட்டியல்கள் வாசிக்கப்பட்டன. அந்த பட்டியல்களில் சம்பந்தப்பட்டவர்கள் பெயர் குறிப்பிடப்பட்டவர்களை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதே போல DeshabanduTennakoon இப்பொழுது மிக முக்கியமான கடந்த காலத்தில் சக்தி வாய்ந்த ஒரு அரசியல்வாதியின் பிடியிலே இருக்கிறார், அவரால் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் அது குறித்து எந்த நடவடிக்கையும் இல்லை என்று நாடாளுமன்றத்திலும் கூட இது பற்றி சொல்லப்பட்டிருந்தது. DeshabanduTennakoon நீங்கள் ஒன்றுக்குள் ஒன்றாக அவரை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றீர்கள், இதுவரைக்கும் அவருக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று உடனடியாக அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ இது பற்றி ஒரு விடயத்தை சொல்கின்றார். DeshabanduTennakoon அதுபோல செவ்வந்தி இந்த இரண்டு பேரும் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்க முடியாது, அவர்கள் இங்கே தான் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு மாதத்துக்கு மேலே இவர்களை தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். நாளையோடு செவ்வந்தி தேடப்பட ஆரம்பித்து ஒரு மாதமாகிறது. எனவே இது இந்த அரசாங்கத்தின் மீது பூசப்பட்ட மிக முக்கியமான கரையாக இருக்கிறது. அதைவிட இன்னொரு பெரிய பரபரப்பான விடயம், ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க தான் இந்த விடயத்தை கையாண்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவருடைய உத்தியோகபூர்வமான இல்லத்திலிருந்து வெளியேற்றப்படுவார் என்று சொல்லப்பட்ட விடயம் இதுவரையும் நடந்ததாக இல்லை. இதுவரைக்கும் அரசாங்கம் அவரை வெளியேற்றியதாக இல்லை. மஹிந்த ராஜபக்ச இந்த விடயம் பற்றி சவால் விட்டிருந்தார். முடிந்தால் கடிதம் அனுப்பி பாருங்கள். நானும் குறிப்பிட்டேன், இரண்டாவது நாளே அதை பற்றி சொல்லியிருந்தேன். ஏன் இந்த அரசாங்கம் கடிதத்தை அனுப்ப தடுமாறுகிறது என்ற விடயத்தை சொல்லியிருந்தேன். இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் உத்தியோகபூர்வமான கடிதத்தையும் அனுப்பவில்லை, அவரை வெளியேற்ற எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நாமல் ராஜபக்சவும் மஹிந்த ராஜபக்சவும் இப்பொழுது கொடுப்புக்குள் சிரித்துக் கொண்டிருப்பார்கள், தங்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இவர்களால் எடுக்கப்படவில்லை என்று. Gotabaya ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச போன்றோர் மீது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இதுவரைக்கும் எந்த ஒரு விடயமும் இங்கே கொண்டு வரப்படவில்லை. அதைவிட அர்ஜுன மகேந்திரனை இலங்கைக்கு அழைத்து வர முடியாமல் போயிருக்கிறது. எனவே இவர்கள் இப்படியான ஒவ்வொரு விடயங்களில் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், ஞானசார தேரோ தனக்கு விடயங்கள் தெரியும் என்று சொல்கிறார். அவரை பிடித்து அழைத்து விசாரிக்காமல் இந்த அரசாங்கம் விட்டு வைத்திருக்கிறது. மத்திய வங்கி பிணைமுறி விடயம் தங்களால் முழுக்க சுயாதீனமாக விசாரிக்கப்படும் என்று குறிப்பிட்டது அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் பெண்டிங், இதுவரைக்கும் அப்படியே நடவடிக்கை எடுக்கப்படாமல் தடுமாற்றத்தோடு இடைநடுவே இருக்கின்ற வேளையில் இந்த அரசாங்கம் தான் செய்த சாதனைகளாக எதை குறிப்பிட்டு பொதுமக்களிடம் சென்று உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக வாக்குகளை கேட்கும் என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. விலை குறைப்பு இல்லை. அத்தியாவசிய பொருட்கள் இன்னும் விலைகள் கூடித்தான் இருக்கின்றன. என்ன முட்டை, மா போன்றவை தட்டுப்பாடு இல்லாமல் இப்பொழுது கிடைக்கின்றன. ஆனால் விலைகள் அதி உயர்வைத்தான் காண்பித்திருக்கின்றன. மின்சார கட்டணம் குறைக்கப்படவில்லை, எரிபொருள் குறைக்கப்படவில்லை. எனவே இந்த அரசாங்கம் சொன்ன எந்த விடயங்களையும் செய்யவில்லை. அவர்கள் பொய் சொல்லித்தான் இந்த ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இப்போது விமர்சிக்கப்படுகிற மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. உடனடியாக இந்த அரசாங்கத்தின் ஆதரவாளர்கள் பல பேர் சொல்லலாம், இல்லை இப்போதுதான் வந்து 5 மாதம், 4 மாதம், 6 மாதம் வந்து மாத கணக்கை சொல்லலாம். ஆனால் எந்த ஒரு விடயத்திலும் அடுத்த முன்னோக்கி நகரப்போகின்ற எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற மிக பெரும் குறையாக, கரையாக பதிந்து போயிருக்கிறது. ஆனால் Anura Kumara திசாநாயக்கவினாலே இப்பொழுது இருக்கிறதான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. இந்த அரசாங்கம் தேர்தலில், உள்ளூராட்சி சபை தேர்தலில் மீண்டும் ஒரு தடவை எடுக்கப் போகின்ற மிக முக்கியமான வியூகமாக எதிர்க்கட்சிகளும் அதை சவாலாக எடுத்துக்கொள்ள காத்திருக்கும் என்று நம்புகிறேன். Anura Kumara திசாநாயக்கவின் முகம் மாலிமாவ திசை காட்டியின் சின்னம், இந்த இரண்டையும் தான் இம்முறையும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க போகிறது. மக்கள் மத்தியில் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க மீது ஒரு தவிர்க்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. இப்போது இருக்கின்ற அரசியல்வாதிகளில் அவர்தான் கொஞ்சம் நேர்மையானவர், நியாயமானவர். சில விடயங்களில் அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்வதில்லை. எனவே மற்றவர்கள் பொய் சொல்வதாக தெரிந்தாலும் கூட பிமல் ரத்நாயக்க, நலிந்த ஜயதிஸ்ஸ, ஹரிணி அமரசூரிய போன்றோர் தாங்கள் எடுத்து வைத்த காலை பின்னால் எடுத்து வைத்து தாங்கள் எடுத்து வைத்த சட்டங்களை மாற்றியமைத்து அதுபோல பட்டங்களை தங்களுடைய பட்டங்களை மீண்டும் பின்வாங்கிக் கொண்டார்கள். நீதி அமைச்சர் இதுவரைக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. இப்படியான கேள்விகள் எழும்போது தனியே Anura Kumara திசாநாயக்க மட்டும்தான் நேர்மை, நீதி இல்லாவிட்டால் நியாயமான சில விடயங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார் என்பது மக்களும் கருதுகின்ற ஒரு முக்கியமான விடயம். ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் அரசியலமைப்பு விடயத்தில் காலம் கடத்துகின்றார்கள். இதுவரைக்கும் அரசியலமைப்பு விடயம் குறித்து எந்த ஒரு விடயமும் கொண்டு வரப்படவில்லை. புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான செயற்பாடுகள் தற்போதைக்கு மேற்கொள்ளப்படுவதில்லை என்று நேற்று முன்தினம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருந்தார், அமைச்சரவை பேச்சாளர். இதிலே கடந்த புதன்கிழமை அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் அவர் கருத்து தெரிவிக்கும் போது அரசியலமைப்பு திருத்தப் பணிகளை விட பொருளாதார சவால்களை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கும் வேலை திட்டங்களுக்குமே அரசாங்கம் முன்னுரிமை வழங்கியிருக்கிறது என்று சொல்லும் போது அங்கே தமிழ் மக்களுக்கு பெரிய மாற்றம். எனவே தமிழ் பிரதேசங்களில் இந்த அரசாங்கம் சில வேளைகளில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் மிக பெரும் சவாலை எதிர்கொள்ளலாம். தமிழ் தேசியம் பற்றி இல்லாவிட்டால் தமிழ் பேசும் மக்கள் தங்களுக்கான பிரதிநிதிகளை சரியான முறையில் தெரிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கருதக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போது இருக்கு. அது இம்முறை எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடவடிக்கையாக இருக்கும். மக்கள் குறிப்பாக தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அதுபோல தமிழ் முற்போக்கு கூட்டணி மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போன்ற தங்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற உள்ளூராட்சி சபைகளில் தங்களுக்காக பேசக்கூடிய சில பேரை அவர்கள் தெரிவு செய்ய முனைப்புகளை காண்பிக்கலாம். இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி அந்த உள்ளூர் பிரபலங்கள் சில பேரை தெரிவு செய்து தங்களுடைய கட்சியிலே நடத்தும் போது அவர்களுக்கான வாக்குகளை வழங்கலாம். மற்றபடி பெரிய அளவில் தேசிய மக்கள் சக்தியின் அலை, Anura Kumara திசாநாயக்கவின் அலை இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் பெரிய அளவில் தாக்கம் செலுத்தப் போவதில்லை என்பது உறுதி. இப்போதைக்கு கட்டுப்பணம் செலுத்தப்படுகின்றது. அதுபோல அநேகமாக இந்த கட்டுப்பணம் செலுத்தப்படுவது ஒரு தேர்தல் விண்ணப்பங்கள் இப்பொழுது பதியப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்றைய நாளில் வெளியான ஒரு தகவல் மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக இப்போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சொன்னது போல இந்த பொருளாதார அடிப்படையில் இப்பொழுது முன்னேற்றம் கண்டிருக்கிறது என்று சொல்லப்பட்ட வேளையில் இப்பொழுது இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட ஒரு தகவல், சற்று முன்னர் வெளியிட்ட ஒரு தகவலின் அடிப்படையில் இலங்கையின் பொருளாதாரமானது இம்முறை 5% முன்னேற்றத்தை கண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேக்ரோ எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி என்று சொல்லப்படுகின்ற சிறு பொருளாதார முன்னேற்றங்களில் இலங்கை உறுதிப்பட்ட நிலையொன்றை காண்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நல்ல விடயம். எனவே அரசாங்கம் பொருளாதார அடிப்படையில் சில முக்கியமான விடயங்களை இப்பொழுது கொண்டு செல்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இதை அவதானித்திருப்போம், நாங்கள் இந்த விடயங்களை பார்த்திருப்போம். இப்பொழுது இந்த அரசாங்கத்துக்கு, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மிக பெரும் சவாலாக அமைந்திருக்கின்ற விடயம் Batalanda. Batalanda ஆணைக்குழுவின் விசாரணை அறிக்கை உண்மையில் பார்க்க போனால் அது நேரடியாக ரணில் விக்ரமசிங்கவை பாதிக்கக்கூடிய ஒன்றாக வெளிப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி, ராஜபக்சக்களுக்கு எதிராகத்தானே நடவடிக்கை எடுப்பதாக இந்த அரசாங்கம் சொல்லி இருந்தது, அது எப்படி அல் ஜசீராவுக்கு போய் ரணில் விக்ரமசிங்க இதிலே மாட்டிக்கொண்டார் என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி.
ரணில் விக்ரமசிங்க அந்த காலத்தில் இந்த Batalanda வதை முகாம் என்று சொல்லப்படுகிற வதை முகாமுக்கு பொறுப்பாக இருந்தவர் என்ற அடிப்படையில் அவரது பெயர் இப்போது இங்கே வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆனால் அவர் உடனடியாக தன் பக்கம் வந்த இந்த கோலை உடனடியாக மாற்றி அமைத்து விட்டார். JVP Anura Kumara திசாநாயக்கவும் அங்கத்துவம் வைத்த JVP அந்த காலத்தில் செய்த கொடுமைகளை தட்டி இல்லாமல் செய்வதற்கும் JVP செய்து வந்த வன்முறைகளை கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கும் பாதுகாப்பு படையினருக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு இடமாகத்தான் அந்த Batalanda வதை முகாம் இருந்ததை தவிர தனக்கு அது வதை முகாமாக தெரியவில்லை என்று சொல்லி நேரடியாக ஒரு அப்பாவி போல கருத்துக்களை சொல்லிவிட்டார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க அந்த காலத்தில் சந்திரிகா பண்டநாயக்க குமாரதுங்கவினால் உருவாக்கப்பட்டிருந்த Batalanda ஆணைக்குழுவின் முன்னால் சாட்சியை வழங்கிய அந்த காணொலியை நாங்கள் இப்பொழுது அவதானிப்போம்.
මාර්ගෙ ඉඩ දුන්නා.
ඉඩ දුන්නා. ඒතර මහත්මයා ඒ ප්‍රශ්නය විසඳන්න යෝජනාවක් ඉදිරිපත් කරාම ඒ යෝජනාවට ඒ කට්ටිය මොන වෙලාවකවත් විරුද්ධ වෙලා නැහැ.
මම ප්‍රශ්නේ කිව්වා. ඒ කොහොමද කරන්නේ ඒගොල්ලෝ දැනගන්න ඕනේ. මම නෙමෙයි මෙහෙයුම් කරන්නේ.
ඒතර ඒ කට්ටිය මොනම වෙලාවකවත් මහත්මයාට කියලා නැහැ මේ දේ කරන්න අදහස් කරනවා කියලාවත් ඔවුන් මහත්මයාට කියලා නැහැ.
ඉතින් බස් සේවයක් දුවනවා කියන එකට මං හිතන්නේ ආපහු මට කියන්න උවමනයි කියලා. නැත්තම් වෙළඳ කලාපයේ සේවය කළ ඇවිදගෙන එන කට්ටියට පොලිස් පෙට්‍රෝල් දාලා ආරක්ෂා කරන ඒ වැඩ කටයුතු සාමාන්‍ය පොලිස් වැඩ කටයුතු ඒගොල්ලෝ කරේ.
ඉතින් දැන් එතකොට මහත්මයා කියන්නේ ඔවුන් ඒ අඩපණවල තිබ්බ ජන ජීවිතය ආපහු සැරයක් ගොඩනංවන්නට කොයි විදිහටද කටයුතු කරන්නේ කියන එක ඔය සාකච්ඡාවේදී කතා කරේ නෑ කියන එකද කියන්නේ?
අඩපණ වෙන එක නවත්තන්න ක්‍රියා කරේ බොහෝ දුරට.
ඔව් ඒක තමයි. ඒකට
ඉතින් එයාට කිව්වහම මේ පෙට්‍රෝල් මේ හුඟක් කට්ටිය ඒ අවස්ථාවලදී බස් සේවයේ සමහර තැන්වල අඩපණ වෙලා තිබුණ.
அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ரணில் விக்ரமசிங்க சாட்சியம் வழங்க வந்திருந்தார். அந்த வேளையிலும் தான் மறுத்திருந்தார், தனக்கு இந்த வதை முகாமோடு நேரடி தொடர்பு கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் போலீஸ் அதிகாரிகளாக இந்த வதை முகாமுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவோடு மிக நெருக்கமாக இருந்த டக்ளஸ் பீரிஸ், அதே போல ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக நெருக்கமாக, அதை விட ரணசிங்க பிரேமதாஸ் அந்த கால ஜனாதிபதிக்கு மிக நெருக்கமாக இருந்த முக்கியமானவரான பிரேமதாஸ் உடுகம்போல போன்றோர் இந்த வதை முகாமை தங்களுடைய வதை முகாமாக பயன்படுத்தி இருந்தார்கள். இப்போது நீங்கள் திரையிலே பார்க்கின்ற இந்த புகைப்படத்திலே நான்காவதாக இருப்பவர், அதாவது அந்த பக்கம் இருந்து இந்த பக்கத்துக்கு நான்காவதாக இருப்பவர் கோணவல உபாதி என்று சொல்லப்படுகின்ற கோணவல சுனில் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர். இவர் ரணில் விக்ரமசிங்கவின் நேரடி அடியாளாக காணப்பட்டிருந்தார். தேர்தல் காலத்தில் அடியாள் வேலை செய்வதற்கு அவரை பயன்படுத்தியிருந்தார்கள். எனவே இவர்களும் இந்த Batalanda வதை முகாமோடு தொடர்பட்டவர்களாக இருந்தார். ஆனால் நேரடியாக ஆதாரங்கள் எதுவும் வெளிப்படுத்தப்படாமல் ரணில் விக்ரமசிங்க இதிலே நேரடி குற்றவாளியாக சுமத்தப்படாமல் இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. சந்திரிகா பண்டநாயக்க குமாரதுங்க அந்த காலத்தில் இந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை கொண்டு வந்ததிலிருந்து அவர் அதை கிடப்பில் போட்டுவிட்டார். அவர் சொன்ன ஒரு முக்கியமான காரணம், தன்னுடைய தாயாருக்கு குடியுரிமை இந்த அரசாங்கத்தினால், அதாவது ஐக்கிய தேசிய கட்சியின் அந்த கால அரசாங்கத்தினால் பறிக்கப்பட்டதை அடுத்து தானும் அவ்வாறான பழிவாங்கு நடவடிக்கை எடுத்துக்கொள்ளக்கூடாது, ரணில் விக்ரமசிங்கவுக்கு அப்பொழுது குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும் என்று நேரடியாக குற்றம் சுமத்தப்பட்டது. எனவே அந்த விடயங்கள் அங்கே இருக்கும்போது அவர் இந்த நடவடிக்கை எடுக்க மறுத்துவிட்டார்.
அதற்கு பிறகு இது கிடப்பிலே போடப்பட்டது. ஆனால் இப்போது கேள்வி, JVP இப்பொழுது இது பற்றிய நடவடிக்கைகள் எடுக்க காத்திருப்பது, முன்னே அரசாங்கங்களோடு அவர்கள் சேர்ந்து பயணிக்கும் போது அந்த அரசாங்கங்களின் பங்காளராக இருந்தபோது ஏன் இது பற்றிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவும் இப்பொழுது தன் பக்கம் நியாயப்படுத்துகின்ற வேளையில் தன்னை இல்லாவிட்டால் அந்த Batalanda வதை முகாம் பற்றி இவ்வாறான விடயங்கள் விசாரிக்கப்படும் போது அவர் நேரடியாக தனக்கு இதில் சம்பந்தம் என்று குறிப்பிடவில்லை. அவர் சில விடயங்களை அழகாக கையாளுவார். அவர் குறிப்பிடுகிறார், அந்த காலத்தில் JVP செய்த கொடுமைகளை பற்றியும் விசாரிக்க வேண்டும். என்ன காரணத்தால் இப்படியான வதை முகாம்கள் உருவாக்கப்பட்டிருந்தன, இல்லாவிட்டால் பாதுகாப்பு படையினர் வதை முகாம்கள் அல்லாமல் பாதுகாப்பு படையினர் விசேட முகாம்களை விசாரணைகளுக்காக உருவாக்கி இருந்தார்கள் என்பதை பற்றி பார்க்க வேண்டும். JVP கொன்றொடித்த ஆயிரக்கணக்கானோரை பற்றி ஆராய வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அதிலே ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவையும் அவர் மறைமுகமாக சுட்டிக்காட்டுகிறார். அவர் குறிப்பிடுகின்றார், சந்திரிகா பண்டநாயக்க குமாரதுங்கவோடு சேர்ந்து பயணித்து அந்த கால ஆட்சியில் இருந்தவர்கள் இதுவரை காலமும் தன்னை இப்படியான விடயங்களில் விசாரிக்கவில்லையே, ஏன் இப்போது திடீரென்று இந்த விடயங்களை கொண்டு வருகின்றார்கள் என்று கேட்கிறார். அதே போல் அவர் குறிப்பிடுகிற மற்றொரு முக்கியமான விடயம், இப்போது தான் தனியார் பயணம் ஒன்றை மேற்கொண்டு தன்னுடைய மனைவியோடு பிரித்தானியா சென்ற அந்த பயணம் குறித்து தன்னுடைய நியாயத்தை வெளிப்படுத்திவிட்டார். இவர்களுக்கு ராஜபக்சர்கள் மீது கை வைக்க முடியாது, எனவே ரணில் விக்ரமசிங்க என்ற அப்பாவி மீது கை வைக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகிறார். ராஜபக்சர்கள் மீது இவர்களால் நடவடிக்கை எடுக்க முடியாது, எனவே இந்த Batalanda விவகாரத்தை தூக்கி பிடிக்கின்றார்கள், ஆனால் அது அவர்களுக்கு தான் பாதிப்பு என்று குறிப்பிடுகின்றார். எனவே இந்த Batalanda விசாரணை குழு அறிக்கையும் அந்த காலத்தில் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்களும் அந்த கால தீவிரவாத இயக்கமாக இருந்த, குறிப்பாக 87 முதல் 89 வரை ஆயுதம் தாங்கிய தீவிரவாத குழுவாக இருந்த JVP மீது கடுமையான விமர்சனங்களையும் விசாரணைகளையும் கொண்டு வரப்போகிறது என்பது உறுதி. இதனால் தான் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க இதுவரை இந்த Batalanda விசாரணை குழு பற்றியோ ஏனைய விடயங்கள் பற்றியோ எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இது இந்த முறை தேர்தலில் பாதிப்பை கொண்டு வருமா என்று கேட்டால், ரணில் விக்ரமசிங்கவின் ஆளுமையோ இல்லாவிட்டால் அவருக்கு இருக்கின்ற தனிப்பட்ட அந்த புகழோ இம்முறை தேர்தலில் நிச்சயமாக பெரிய அளவில் தாக்கம் செலுத்தப் போவதில்லை, இல்லாவிட்டால் செல்வாக்கு செலுத்தப் போவதில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் Batalanda விசாரணை குழு பற்றியும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மக்கள் மத்தியில் விமர்சனங்கள் வரலாம். இதை சரியான முறையில் எதிர்க்கட்சிகள் இம்முறை தங்களுடைய தேர்தல் பிரசாரங்களில் பயன்படுத்திக் கொண்டால் அது நிச்சயமாக இம்முறை தேசிய மக்கள் சக்திக்கு பெரும் பாதிப்பை கொண்டு வரும். அதுபோல தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது வேட்பாளர்களை தெரிவு செய்கின்ற நடைமுறையை பொறுத்தவரையில் அவர்களது முன்னைய உறுப்பினர்களை விட்டுவிட்டு அந்தந்த பிரதேசங்களில் உள்ள செல்வாக்கானவர்களை தெரிவு செய்கின்றார்கள். எனவே தேசிய மக்கள் சக்தி JVP தன்னுடைய பழைய அந்த பொலிட் பீரோ கட்சியின் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டது என்ற விமர்சனங்களும் ஒரு பக்கம் கட்சிக்குள்ளேயே எழ ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. எனவே இந்த விடயங்களும் கவனிக்கக்கூடிய விடயங்களாக இப்பொழுது அமைந்திருக்கின்றன. இன்றைய நாளில் அமைச்சர் ஊடக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இது பற்றி பல்வேறு விடயங்களை சொல்கின்ற வேளையில் அவர் இந்த Batalanda ஆணைக்குழு விசாரணை பற்றி இங்கே ஊடகங்களுக்கு கருத்துக்கள் தெரிவிக்கும் போது அதிலே Batalanda அறிக்கையை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்கப்பட உள்ள நடவடிக்கையை அரசாங்கம் தீர்மானிக்கப் போவதில்லை என்றும் அதை சட்ட அமலாக்க நிறுவனங்களே தீர்மானிக்கும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது சட்டம் அதிபர், நீதிமன்றம் மற்றும் விசாரணை குழுக்கள் தான் இதை தீர்மானிக்கும் என்று குறிப்பிடுகிறார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற இந்த ஊடக மாநாட்டிலே கலந்து கொள்ளும் போது இந்த Batalanda ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக எடுக்கப்பட உள்ள நடவடிக்கைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் தெளிவாக தாங்கள் தெரிவித்திருப்பதாகவும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று அல் ஜசீரா நேர்காணலில் தெரிவித்திருந்தார். எனவே அது செல்லுபடியாகாது என்று குறிப்பிட்டிருந்தார். எனவேதான் மும்மொழிகளிலும் அந்த அறிக்கையை நாம் நாடாளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கிறோம். Batalanda வீடமைப்பு திட்டம், சட்டவிரோதமாக தடுத்து வைத்தல் பிரதேசம் மற்றும் வதை முகாம் தொடர்பான ஆணைக்குழுவின் அறிக்கை சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டிருந்தார். இந்த அறிக்கையில் உள்ள காரணிகள் தொடர்பாக மேலும் ஆழமாக மதிப்பாய்வு செய்து பரிந்துரைகளை வழங்குவதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளது. அதாவது இனிதான் நியமிக்கப்பட இருக்கிறது. மேலும் இவ்வறிக்கை சட்டம் அதிபருக்கும் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. ஜனாதிபதியால் நியமிக்கப்பட உள்ள இந்த குழுவின் பரிந்துரைகள் மற்றும் சட்டம் அதிபரின் ஆலோசனைகளை பெற்றுதான் அடுத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இது ஒரு தெளிந்த தீவிரமான விசாரணையாக இருக்கும். அது இந்த அரசாங்கத்துக்கு பாதிப்பை கொண்டு வரலாம், அரசாங்கத்திலே இருந்த முன்னைய JVP அங்கத்தவர்கள் சில பேருக்கும் சிக்கலை கொண்டு வரலாம், ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பாதிப்பை கொண்டு வரலாம். ஆனால் மஹிந்த ராஜபக்ச, Gotabaya ராஜபக்ச போன்ற ராஜபக்ச குடும்பத்தினர் அந்த காலத்தில் செய்த விடயங்களிலிருந்து இப்பொழுது தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. நான் முன்பும் ஒரு விடயம் சொல்லியிருந்தேன். இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் மஹிந்த ராஜபக்சவோடு ஓரளவு நெருக்கமானவர்கள். அவர்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப் போவதில்லை என்று. அதைவிட Gotabaya ராஜபக்சவோடு Anura Kumara திசாநாயக்கவுக்கு மிக நெருக்கம் இருக்கிறது. கடந்த தேர்தல் காலங்களில் கூட ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்களில் அவர் ஒரு இடத்திலே பகிரங்கமாக சொல்கின்றார், Anura Kumara திசாநாயக்க, இங்கே முன்பு ஆட்சி செய்தவர்களும் பின்னர் ஆட்சி செய்தவர்களும் Gotabaya ராஜபக்ச மீது பழி போட்டு விட்டார்கள், அவர் பாவம் என்று சொல்லி ஒரு விடயத்தை சொல்கிறார் காலியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றின் போது. எனவே இந்த அரசாங்கம் மஹிந்த மீது நடவடிக்கை எடுக்கலாம், ஆனால் Gotabaya மீது பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்காது என்பது பரவலாக பேசப்படுகின்ற விடயம். இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த வருடத்தில் நாட்டிலே இதுவரைக்கும் 25 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாக தெரியும். இதில் 20 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இதை பற்றிய விசாரணைகளும் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. இதிலே குற்றவாளிகள் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டு யாரும் கைது செய்யப்படவில்லை, இல்லாவிட்டால் உறுதிப்படுத்தப்பட்டு தண்டனை பெற்றுக் கொண்டவர்களாக யாரும் இல்லை என்பது மிக வருத்தத்துக்குரிய ஒரு விடயம். போலீசார் ஆனால் பல்வேறு குழுக்களை அமைத்து இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது பற்றிய நடவடிக்கைகள் இப்பொழுது எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதிலே இன்றைய நாளில் தேர்தலுக்கான இந்த விண்ணப்பங்கள் தாக்கல் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கும். மறுபக்கம் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் தன்னுடைய பதவி விலகலை அறிவித்திருக்கின்றார். இன்றைய நாளில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவியிலிருந்து தான் விலகுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் இன்று காலையில் அறிவித்திருந்தார் கட்சியின் தலைவருக்கு. அவரது பதவி விலகல் தமக்கு கிடைத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாஸ் இன்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவரது பதவி விலகலுக்கான காரணம் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் எதிர்க்கட்சியிலே உள்ள மிக சிரேஷ்ட அரசியல்வாதிகள் ஒருவர். 5 தசாப்த காலங்களாக அந்த கட்சியிலே அங்கத்துவம் வைக்கின்ற ஒருவர். குறிப்பாக களுத்துறை மாவட்டத்தில் அந்த கட்சியை தூக்கி நடத்தக்கூடிய மிக முக்கியமான ஒருவர். ஐக்கிய தேசிய கட்சியில் அவர் ஒரு தூணாக இருந்தவர். அதற்கு பிறகு சஜித் பிரேமதாச தனியே ஐக்கிய மக்கள் சக்தியை கொண்டு வந்த வேளையில் அவர்களோடு சேர்ந்து பயணித்திருந்தார். அதுபோல் அந்த கட்சியின் சிரேஷ்ட பிரதி தலைவராகவும் அவர் கடமையாற்றியிருந்தார் என்ற விடயம் இப்பொழுது இருக்கிறது. தேர்தலுக்கு முன்னதாக இவரது பதவி விலகல் பல்வேறு கேள்விகளை இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கிறது. அதுவேளை Gotabaya ராஜபக்ச எடுத்த முக்கியமான தீர்மானம் ஒன்றுக்கு எதிராக இந்த நாளில் குட்டு வைக்கப்பட்டிருக்கிறது உயர்நீதிமன்றத்தினால். Gotabaya ராஜபக்ச அண்மை காலமாக எடுத்த, இல்லாவிட்டால் தன்னுடைய ஜனாதிபதி காலத்தில் எடுத்த ஒரு விடயம், 2020ஆம் ஆண்டு ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்டார் என்ற ஒரு பெண்ணுக்கு வழங்கிய தீர்ப்பு, அவருக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த Gotabaya ராஜபக்ச அனுமதி வழங்கியிருந்தார். அது சட்டத்துக்கு முரணானது என்று உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த பெண் அதற்கு எதிராக முறைப்பாடு செய்திருந்தார். பாரியகுடை விசேட விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்ட ஹேனகம பொக்குனுவிட்ட பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் தான் இவ்வாறு கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தம்மை தடுப்பு காவலில் வைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தினூடாக தன்னுடைய அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டிருப்பதாக அந்த பெண் தன்னுடைய மேன்முறையீட்டில் தெரிவித்திருந்தார். இதையடுத்து உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளையில் அரசாங்கம், அதாவது இந்த அரசாங்கம், முன்னைய ஜனாதிபதி தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருந்தார். ஆனால் இந்த அரசாங்கம் 1 லட்சம் ரூபாவினை இழப்பீடாக செலுத்த வேண்டும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பித்திருந்தது. இங்கே முக்கியமான இப்போது இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பற்றி நண்பர்கள் நிறைய பேர் நேற்று என்னிடம் கேட்ட சில கேள்விகளுக்கான பதில்களை சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நான் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். அதாவது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரையில் அந்தந்த பிரதேசங்களில் வதிவிடம் கொண்டோர் தான் இந்த தேர்தலில் குறிப்பிட்ட பிரதேசங்களில் போட்டியிட முடியும் என்று விண்ணப்பங்களை அவர்கள் சமர்ப்பிக்கும் போது பிரச்சனை இல்லை. ஆனால் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகுதான் இந்த விடயம் அதுக்கு பிறகு பெரிய பிரச்சனையாக கொண்டு வரப்படும். குறிப்பாக அவர்கள் அந்த பிரதேசத்தில் வதிவிட உரிமை கொண்டவர்களாக, அதுபோல வரி செலுத்துவோராக, அந்த பிரதேசத்தில் தங்களுடைய முகவரியை கொண்டோராக இருக்க வேண்டும். எந்த விதமாகவும் அவர்கள் அங்கே தொழில் புரிகிறோம் என்ற அடிப்படையில் அவர்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற விடயத்தை இங்கே தெளிவாக சொல்ல வேண்டும். எனவே இது நிச்சயமாக உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரையில் வேட்பாளராவதற்கு அந்தந்த பிரதேசங்கள் இல்லாவிட்டால் நகர சபை, மாநகர சபை போன்றவற்றில் வேட்பாளராவதற்கு சட்டப்பூர்வமாக அங்கே வசித்து வரி கட்டி வாக்காளர் பட்டியலில் அந்த பிரதேசத்தில் அவர்கள் இடம்பெற்றிருந்தால் மட்டுமே அந்த இடத்தில் அவர்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட முடியும் என்பது உள்ளூராட்சி சபை தேர்தல் விதி. இல்லாவிட்டால் எந்த பதவிக்கு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டாலும் அந்த பதவி செல்லுபடியற்றதாகிவிடும் என்ற விடயத்தை இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். அது இப்போது தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இந்த நாளை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணைக்குழுவின் அறிக்கையும் அதுபோல இப்பொழுது கட்டுப்பணம் செலுத்திய முடிந்த பிறகு இப்பொழுது ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் விண்ணப்பங்களை இப்பொழுது கையளித்துக் கொண்டிருக்கின்றன. இதிலே பல்வேறு இடங்களுக்கும் இந்த கட்சிகள் தங்களுடைய கட்டுப்பணங்களை செலுத்தி இருக்கின்றன. கொழும்பு உட்பட ஏனைய பிரதேசங்களிலும் இப்போதைக்கு சுயேட்சை குழுக்களும் மற்றும் கட்சிகளும் தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தி தேர்தல் விண்ணப்பங்களை வழங்க ஆரம்பித்திருக்கின்றன. நாளை மறுதினம் 20ஆம் தேதி வரை இந்த தேர்தல் விண்ணப்பங்கள் கையளிக்கப்படலாம். சர்வதேச ரீதியில் ஒரு செய்தி ஒன்று மிக முக்கியமான செய்தியாக அமைந்திருக்கிறது. சற்று முன்னர் கிடைத்த செய்தி, இந்த காசாவில் இடம்பெற்று வந்த யுத்த நிறுத்தம் இப்பொழுது இல்லாமல் போயிருக்கிறது. இந்த நாளில் இடம்பெற்ற தாக்குதல் மூலமாக இந்த இப்போது நடைபெற்று வந்த இந்த யுத்த நிறுத்தமானது இல்லாமல் போயிருப்பதாக செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. எனவே இது அண்மை காலமாக இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. காரணம், பல பேரும் காசாவிலே 57 நாட்கள் இந்த யுத்த நிறுத்தம் இல்லாவிட்டால் போர் நிறுத்தம் இப்பொழுது அமுலிலே இருந்தது. ஆனால் இன்று இஸ்ரேல் இந்திய நாளை பொறுத்தவரையில் 320 பேரை கொண்டிருக்கலாம் என்று செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நிச்சயமாக பதர் வைக்கக்கூடிய செய்தி ஒன்று. அதுபோல 600 பேருக்கு மேலே காயம் ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லி காசாவின் சுகாதாரத்துறை அமைச்சு செய்திகளை தெரிவித்திருக்கிறது. சரமாரியாக பரவலாக இந்த ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கிறது. இந்த செய்தி தான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்தியாக, மனவருத்தம் தரக்கூடிய செய்தியாக இருக்கும். அதே வேளையிலே மனித குலத்துக்கு பெருமை தரக்கூடிய ஒரு செய்தியை இறுதியாக சொல்லிவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். சுனிதா வில்லியம்ஸ் இப்பொழுது விண்வெளியிலிருந்து நாடு திரும்புகிறார், இலங்கை பூமிக்கு திரும்புகிறார். சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் இப்பொழுது நாடு திரும்ப போகின்றார்கள். இவர்கள் பூமிக்கு மிக நீண்ட காலம் அங்கே இருந்த பிறகு அவர்கள் இப்பொழுது நாடு திரும்புகின்றார்கள். அதேவேளையிலே பூமி திரும்பிய பிறகு அவர்களுக்கு இப்பொழுது உடல் நலம் பாதிப்பு ஏற்படலாம் என்று சொல்லி இங்கே செய்திகள் தெரிவித்தார்கள். இதுவரைக்கும் தங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்று சொல்லி சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் தெரிவித்திருக்கின்றார்கள். 19ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் அதிகாலை 3:27க்கு அமெரிக்க நேரப்படி அதிகாலை 3:27க்கு புளோரிடா அருகிலே இவர்கள் கடலிலே இறங்க போகின்றார்கள். எனவே இவர்களை பற்றி ஒரு சுருக்கமான எளிமையான விளக்கம் ஒன்றை தரலாம் என்று நம்புகிறேன். சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்பும்போது மிக பரபரப்பாக இப்பொழுது பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. 9 மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி நிலையம் என்று சொல்லப்படும் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் சென்டரில் சுனிதா வில்லியம்ஸும் அவரோடு இருக்கின்ற மற்ற புட்ச் வில்மோரும் அங்கே தங்கியிருக்கிறார்கள். எனவே 8 நாட்கள் மட்டுமே அங்கே தங்க அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். என்றாலும் அவர்கள் சென்ற விண்கலத்தில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அவர்களது பயணம் நீண்டிருந்தது. கடந்த நத்தார் காலத்திலே அவர்கள் நத்தாரை அங்கே கொண்டாட வேண்டியிருந்தது, புது வருடத்தை அங்கே கொண்டாடி இப்பொழுது 9 மாதங்களுக்கு பிறகு அவர்கள் நாடு திரும்புகின்றார்கள். இந்த 2 பேரையும் பூமிக்கு அழைத்து வருகின்ற இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் ஏற்கனவே சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போயிருக்கிறது. எனவே நாளைய தினம் அவர்கள் நாடு திரும்பும்போது மிக கோலாகலமான மனித குலத்தின் விஞ்ஞானத்தின் மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடப்படுகிறது. நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இந்த விடயங்களை பார்த்திருப்போம். புதிய செய்திகள் வரப்போது அவை பற்றிய செய்திகளையும் கொண்டு வர காத்திருக்கிறேன். இந்த நாளில் நான் செய்திகளில் குறிப்பிட்ட விடயங்கள் மற்றும் விமர்சனங்கள் ஆகியவற்றில் உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் தாராளமாக பதியுங்கள். அதுபோல இன்னொரு விடயம், நண்பர்கள் ஒரு சிலர் கேட்டிருந்தீர்கள், நான் இம்முறை தேர்தலில் போட்டியிடுகின்றேன். நான் இல்லை. இம்முறை இந்த மாநகர சபை தேர்தல் இல்லாவிட்டால் பிரதேச சபை தேர்தல், அப்படி இல்லாவிட்டால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் இம்முறை போட்டியிடவில்லை. எனவே தேர்தல் பற்றிய செய்திகளை வெளிப்படையாகவும் அதுபோல சுயாதீனமாகவும் உங்களுக்காக தொடர்ச்சியாக தந்து கொண்டிருப்பேன். மீண்டும் சந்திப்போம்.